அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
இன்று இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆனி மாத பூச விழாவிற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வெங்கடகர் இரா மோகன் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நன்னாளும் கடந்த ஒளிர் ஞான சபாபதியே, பொன்னாரும் சபையாய் அருட்பூரண புண்ணியனே, என்னால் ஆவது உனக்கொன்றும் இல்லை, உன்னால் வாழ்கின்றேன், எனக்கு உண்மை உரை தருளே. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா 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 முயற்சிக்கும் ஒரு தீர்வு உண்டு. நாம் இங்கே கலந்து கொண்ட பொழுதே அருட்பெருஞ்சோதி அகவல் படிக்க வேண்டும் என்றும் காலம் அதற்கு அனுமதிக்கவில்லை என்றும் நம்மிலேயே ஒரு கருத்து நிலவியது. அக்கருத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு அரிய பெரும் வழி உண்டு. அவ்வழியை நான் இப்பொழுது நிறைவேற்றி வைக்கின்றேன். இது நாவலர் சோ சத்தியசீலன் சொல்லிய அவ்வழியை நான் இப்பொழுது கடைபிடிக்கின்றேன். அருட்பெருஞ்சோதி அகவல் அருட்பெருஞ்சோதி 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 அருட்சிவ நெறிசார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதி ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமரப் பொருந்திய அருட்பெருஞ்சோதி இனமின்றி கபரத்திரண்டின் மேற்பொருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி உரைமணம் கடந்த ஒருவர் வெளிமேல் அரசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி எல்லையில் பிறப்பெடும் இருங்கடல் கடத்திய அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி ஏறா நிலைமிசை ஏற்றி எந்தனுக்கு ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி ஐயமும் தெரிவும் அறுத்து எனது உடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டனவை அன்றன விளங்கிய அருட்பெருஞ்சோதி ஓதாது உணர்ந்திட ஒளியளித்து எனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி அவ்வியம் ஆதி ஓர் ஆறும் தவிர்த்த வேறு அவியல் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி திருநிலை தனிவெளி சிவவெளி எனும் ஓர் அருள்வெளி பதிவளர் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சபையனது உளமெனத்தான் அமர்ந்தெனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெரும் ஜோதி. மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்தருளும் தருத்தி அருட்பெருஞ்சோதி. வாழினின் பேரருள் வாழினின் பெருஞ்சீர் ஆழி ஒன்றளித்த அருட்பெருஞ்சோதி. என்னையும் பொருள் என எண்ணி என் உள்ளத்தே அன்னையும் அப்பனும் ஆகி வீற்றிருந்து உலகியல் சிறிதும் உளம் பிடியா வகை அழகில் பேரருளால் அறிவது விளக்கி சிறுநெறி செல்லா திறனளித்தழியாது ஒரு நெறி உணர்ச்சி தந்து ஒளியுறப் புரிந்து சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மேன் மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேரொழியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர் உருவாக்கி யான் புண்ணியபடியெல்லாம் சீருறச் செய்து உரை உயிர் திறம் பெற அழியா அருளமுதளித்தனை அருள்நிலை ஏற்றினை அருள் அறிவறித்தனை அருட்பெருஞ்சோதி. வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சீர் அல்களின் ஓன்றிய அருட்பெருஞ்சோதி. உலகுயிர் திரளெல்லாம் ஒளிநெறி பற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான் செய்ய தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடாயலன கழித்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கி அருட்பெருஞ்சோதி. சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலகனி அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெருக உத்தமனாகுக ஓங்குக என்றனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அகவல் நிறைவு பெற்று விட்டது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு ஆண்டவன் வைத்திருக்கிறான். நம் கொஞ்சம் புத்தி பூர்வமாக நாம் நினைத்தால் அதை நமக்கு வழங்காதது இல்லை. வள்ளல் பெருமானுக்கு வந்துவிட்ட ஒரு நிலையில் நமக்கு எதுவும் சாத்தியம், எல்லாதும் எப்பொழுதும் எக்காலத்திலும் எப்பொழுதும் முக்காலமும் நிறத்தும் ஒரு பெரிய அரிய பெரிய திறமையை நமக்கு வழங்கி இருக்கிறார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அதனால அது அது அதனால நம்ம பாடின இதுலயே வந்து நிறைய அது அது எனக்கு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. சரி, இதுக்கு என்னடா ஒரு தீர்வு, சின்ன தீர்வு அது இப்படி ஒண்ணு தெரிஞ்சது, ஒரு புத்தியில பட்டது. அதனாலதான் அகவல் இப்ப படிக்கவில்லை என்ற அந்த குறையும் நிவர்த்தி செய்து விட்டோம். நிறைவே, எப்பொழுதும் மன நிறைவுடனே இருப்போம். குறை என்று ஒன்று இல்லை. அதான் குறை ஒன்றும் இல்லை மறைவோது கண்ணான்னு பாடியது மாதிரி ஒன்றும் இல்லை கண்ணா அப்படின்னு பாடினது மாதிரி.
அந்த கண்ணன் குறையை தீர்த்த ஒரு பெரிய மகிழ்வில அது அதான் அதான் குறை ஒன்றும் இல்லை முறையோதும் கண்ணன் கண்ணன் குறை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அதுல நம்ம குறிக்கோள் ஐயாவோட நம்ம பயணிக்கிறதுல ஐயாவோட ஒத்து ஒத்த கருத்துடையவர்களோட நம்ம ஒத்த பயணம் செய்யும் பொழுது எல்லாம் சாத்தியமே அப்படிங்கிற ஒரு திருவருள் நமக்கு திருவருள் வழங்குற ஆணை தான். திருவருளுக்கு மேல ஒரு குருவருள் திருவருள் இருக்கும்போது நாம் நினைத்ததெல்லாம் நடக்கும். வழி வந்து மார்க்கம் அப்படியே சக்கு சக்குன்னு நினைச்சதுக்கெல்லாம் ஓடும் இடத்தில் தாவி ஓடுவோம், அதுபோல் நமக்கு உள்ளமெல்லாம் களிப்பு அது வேறு பொங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்த நிகழ்வுக்கு என்றோ எப்பொழுதும் நான் என்னை நினைவில் இருக்கும் இந்த நிகழ்வு இந்த நிகழ்வு சில என்னுடைய குடும்ப சூழல் காரணமாக இந்த நிகழ்வே எனக்கு இந்த நாள் இங்கே கிளம்பணும். முதல்ல இதை திட்டமிட்டு நான் காலையிலே எழுந்த உடனே தொடங்கி விடுவேன். இன்று அதில் சின்ன தடை ஏற்பட்டது. அப்புறம் நண்பர்கள் கூட்டரவால் நான் வந்து இந்த நிகழ்வுக்கு வந்துவிட்டேன். ஒன்பதே முக்கால்களுக்கு தான் தகவல் கிடைத்தது. வேறு ஒரு பணியில் நான் ஆழ்ந்து விட்டேன். இருந்தாலும் கண்ணன் ஐயா தொலைபேசி வந்தவுடன் அப்புறம் பழனியாண்டி ஐயா தொலைபேசி வந்தவுடன் என்னை நான் தயார்படுத்தி கொண்டேன். காலை உணவு எடுப்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று காலை உணவை எடுத்துக்காமல் வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதில் எனக்கு பெரிய மட்டற்ற மகிழ்ச்சியும் களிப்பும் உவகையும் வந்து என்னை அப்படியே புறம் சூழ்ந்து அழைத்தது. அதனால இதுக்கு வள்ளல் பெருமான் இந்த பேருதவியை செய்ததில் நம்ம எப்படா கலந்துக்காம இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே ஒரு இருபத்தி அஞ்சு அஞ்சு அந்த தர்மசாலை திறப்பு விழாவுக்கே நான் வர வந்திருக்க வேண்டும். ஆனால் முக்கியமான என் குடும்ப திருமண நிகழ்வினால் நெய்வேலி சென்று ஐந்து நாட்கள் இருந்து வர வேண்டிய ஒரு சூழல் இருந்ததனால் இப்பொழுது இந்த நிகழ்வையும் நாம் தட்டிவிடக்கூடாது. இறைவன் வழங்கி இருக்கிறது என்று வந்து அன்பர்கள் எல்லோரையும் கண்டுகொண்டு அவர்களுடன் உரையாடும் போது எனக்கு ஒரு மகிழ்வான ஒரு நிலை ஏற்படுகிறது. அதனால நம்ம இந்த நிகழ்வை தட்டக்கூடாது என்ற நிகழ்வு அந்த பெரும் ஆற்றல்லே வந்தேன். அது மாதிரி ஒவ்வொரு ஏதாவது ஒரு நிகழ்வு ஏதாவது ஒரு பாடல், இது இப்போ இந்த மனுமுறை கண்ட வாசகத்துல நம்ம அந்த இதை வந்து அந்த இதை கொஞ்சம் அந்த நம்மளை வந்து கொஞ்சம் இது பண்றதுக்கு அந்த பாடலை பாடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருக்கேன். அதான் அருட்பெருஞ்சோதி. இந்த என்னென்ன பாடல்கள் பாடுவது என்பதே நம்ம ஞானசரியை பண்ணோம். இப்ப இந்த இந்த சுத்த சன்மார்க்க வேண்டுகோள்ங்கிறது விட்டுடுச்சு. அப்பா நான் வேண்டுதல் கேட்டார்கள் புரிதல் வேண்டும், ஆறு உயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் தான் சென்று எந்த நினதர் புகழை எம்பிடல் வேண்டும், செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவசன்மார்க்கம் திகழ்ந்தோங்கு அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பெரியாத நிலையும் வேண்டுவனே. ஐயா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிது வேண்டும். அடிமுடி கண்டு என்னாலும் அனுபவித்தல் வேண்டும். பொய்யாத வாய்மைகளே புகன்றிடுதல் வேண்டும். புகன்றபடி புகன்றபடி புரிந்திடுதல் வேண்டும். எய்யாத அருட்ஜோதி என் கையுறல் வேண்டும். இறந்த உயிர் தம்மை மீட்டும் எழுப்பிடல் வேண்டும். நையாத வண்ணம் உயிர் காத்திடுதல் வேண்டும். நாயகா நிந்தனை பெரியாதுறுதலும் வேண்டுவனே. அண்ணா நான் வேண்டுதல் கேட்டருள் புரி வேண்டும். அழியாத தனி வடிவம் யான் அடைதல் வேண்டும். கண்ணார நினையெங்கும் கண்டு ஒத்தல் வேண்டும். காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளல் வேண்டும். பன்னார நின்றனையே பாடியுறல் வேண்டும். பரமானந்த பெருங்கூத்து ஆடியிடல் வேண்டும். உன்னாடி உயிர்கள் உயிர் தவிர்த்தல் வேண்டும். உனை பெரியாதுருகின்ற உருவது வேண்டுவனே. அத்தா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அருட்பெருஞ்சோதியை பெற்றே அகங்களித்தல் வேண்டும். செத்தாரை மீண்டும் எழுப்பியிடல் வேண்டும். திருச்சபைக்கே அடிமைகளாய் செய்திடல் வேண்டும். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுளராகி உலகியல் நடத்த வேண்டும். எத்தாலும் அழியாத வடிவிலே நானும் எத்தாயும் ஒன்றாக இனிதுரல் வேண்டுவனே. அரசே நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அருட்பெருஞ்சோதியை பெற்றே அகமழிதல் வேண்டும். வரை சேறிய உலகமும் ஓர் ஒழுக்கமுறல் வேண்டும். அணிந்தாரை மீளவும் நான் வருவித்தல் வேண்டும். புரைசாரும் கொலை நெறியும் புலை நெறியும் சிறிதும் பொருந்தாமல் எவ்வுயிரும் புரிந்து ஒத்தல் வேண்டும். உரை சேர்மை திருவடிவில் எந்தாயும் நானும் ஒன்றாகி எஞ்சான்றும் ஒருங்குதல் வேண்டுவனே. அடிகேன் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அண்டமெல்லாம் பிண்டமெல்லாம் கண்டு கொள்ளல் வேண்டும். துடிசேர் எவ்வுலகம் எத்தேவரும் எவ்வுயிரும் சுத்த சிவ சன்மார்க்கம் பெற்றிடுதல் வேண்டும். படிவானும் படைத்த முதல் ஐந்தொழிலும் ஞானம் படைத்தல் முதல் ஐந்தொழிலும் நான் புரிதல் வேண்டும். ஒடியாத திருவடிவில் எந்தாயும் நானும் ஒன்றாகி எஞ்சான்று ஓங்குதல் வேண்டுவனே. அம்மா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். வானமும் ஆதியது அறுத்து நிற்றல் வேண்டும். இம்மாலை தத்துவங்கள் எல்லாம் என் வசத்தே இயங்கி ஒரு தீமையும் இல்லாதிருத்தல் வேண்டும். எம்மா நான் வேண்டுதல் வேண்டாம இருள் வேண்டும். ஏக சிவ போக அனுபோகம் உரம்பல் வேண்டும். தம்மான திருவடிவில் எந்தாயும் நானும் சார்ந்து கலந்தோங்குகின்ற தன்மையும் வேண்டுவனே. அச்சா நான் வேண்டுதல் கேட்டருள் புரித வேண்டும். ஆரந்த நிலைகளெல்லாம் அறிந்தடைதல் வேண்டும். எச்சார்புமாகி உயிர்கிருதம் புரிதல் வேண்டும். என அடுத்தார் தமக்கெல்லாம் இன்புறுதல் வேண்டும். இச்சாதி சமய விகற்பங்கள் எல்லாம் தவிர்ந்த எவ்வுலகம் சன்மார்க்க பொதுவடைதல் வேண்டும். உச்சாதி அந்தமில்லா திருவடிவில் யானும் உடையோயும் கலந்துகின்ற ஒருமையும் வேண்டுவனே. அறிவா நான் வேண்டுதல் கேட்டருள் பொழுதல் வேண்டும். ஐந்தொழில் பொருந்தொழுகில் அருள் விளக்கல் வேண்டும். தெரியாத கரணமெல்லாம் தெரிந்தடக்கல் வேண்டும். சித்தாந்த வேதாந்த பொது சிறத்தல் வேண்டும். எரியாத எண்ணமெல்லாம் இனிதருளல் வேண்டும். எல்லாம் செய் வல்ல சித்தே எனக்களிதல் வேண்டும். பிரியாது என்னோடு கலந்து நீ இருத்தல் வேண்டும். பெருமான் தனைப்படி ஆடுதல் வேண்டுவனே. அருளா நான் வேண்டுதல் கேட்டருள் புரி வேண்டும். அணுத்துணையும் சினங்காமை அடையாமை வேண்டும். மருளாய உலகமெல்லாம் மருள் நீங்கி ஞானம் அன்றிடத்தே வளல் வள்ளல் உன்னை வாழ்த்திடல் வேண்டும். இருளாமை உர இருளாமை உரல் வேண்டும். என அடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும். எவ்வுயிரம் இன்பம் அடைதல் வேண்டும். பொருளாம் ஓர் திருவழியில் உடையாயும் நானும் புலந்து கலந்து ஒன்றாகி பொருந்துதல் வேண்டுவனே. அமலா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆடி நிற்கும் சேவடியை பாடி நிற்க வேண்டும். யமனாதி தடை என்றும் எய்தாமை வேண்டும். எல்லாம் செய்வல்லதிறன் எனக்களித்தல் வேண்டும். கமையாதி அடைந்துயிர்கள் எல்லாம் சன்மார்க்கம் காதலித்தே திருப்பொதுவை கழித்தேத்தல் வேண்டும். விமலாதி உடைய திருவடியில் யானும் விமலா நீயும் கலந்தே விளங்குதல் வேண்டுவனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த சன்மார்க்க வேண்டுகோள் பாடலில் நம் அனைவருடைய வேண்டுகோளும் அப்படியே இருக்கின்றது என்பதனால் அதை படித்து ஒரு முறை நினைவில் ஏற்றி கொண்டேன். அதுவே தவிர இப்ப இந்த பாடல் எல்லாமே அப்படியே கட கட கடன்னு எல்லாம் நமக்கு என்னென்ன வேணும், ஒத்தாரும் தாழ்ந்தாரும் ஒருமையுளராகி உலகியல் நடத்த வேண்டும். இது மாதிரி மணிமுத்தான வாசிகள்லாம் இருக்கு. பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லுவார், ஓடப்பர் எல்லாம் உதயப்பர் ஆகிவிட்டால் ஒப்பப்பர் ஆகி விடுவார் அப்படிம்பாரு. அது மாதிரிதான் இவரு. அவரு கொஞ்சம் கடுமையான மொழியில சொல்றாரு. நம்மையா ஒத்தாரும் தாழ்ந்தாரும் உயர்ந்தாரும் ஒருமையுளராகி உலகியல் நடத்த வேண்டும். அதே மாதிரி ஐயா கிட்ட வந்துட்டா ஐயா ஐயா சொன்னதை மட்டும் நம்ம கேட்டுட்டா போது வேணும். பொழுது விடிந்தது, உள்ளமன் கமலம் பூத்தது, பொன்னொழி பொங்கியது எங்கும், என் செய்பலி எல்லாம் சொல்லுதல் வேண்டும் வள்ளல் சர்க்குருவே. ஆகம வெடிகளால் அறை இந்த இது மாதிரி பொழுது இந்த பள்ளி எழுச்சி பள்ளி எழுச்சி எல்லாருக்குமே பாடுறாங்க. பெருமாளை எழுப்புறதுக்கு பாடுறாங்க, சிவனை எழுப்புறதுக்கு பாடுறாங்க. இப்ப நம்ம அருட்பெருஞ்சோதி இந்த அகவல் எல்லாருமே பாரத தேசம் பாரதியார் பாடுறாரு. பள்ளி எழுச்சி நம்ம து உறக்கம் களையிறது, உறக்கம் களையிறது தான் முதல். உறக்கம் களையிறது இல்லை, உள்ள உவகைப்படுறது. அதான் பொழுது விடிந்தது, உள்ளமென் கமலம் பூத்தது, பொன்னொழி எங்கேயும் தங்கியது, என் செய்வனி எல்லாம் எனக்கு என்ன சொல்லு ஐயா, நீங்க சொல்லுங்க, உங்க வேலையை நான் என்ன செய்யறேன் அப்படின்னு சொல்ற ஒரு எழுதுதடைய சீர் அருட்பெருஞ்சோதி என் தந்தையே பொழுது. அப்படியே ஒவ்வொரு என் அம்மையே பள்ளி அருந்தோ, என் குருவே பள்ளி அருந்தோ, ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு விளம்பல்லையும் ஒரு கோரிக்கையை வச்சு அப்படியே இரு அந்த ஒவ்வொரு பாடல்களும் அது என்னென்ன அதை அனுபவிச்சு படிக்கும்போது அது அந்த இப்ப நான் அந்த இதை பொழுது விடிந்தது அந்த இதை படிக்கிறேன். அதை அதுவும் இப்ப அந்த இது படிக்க வேண்டிய ஒரு இது வந்தது, அப்புறம் சரின்னு அப்புறம் விட்டுட்டாங்க. சரி சார். ம். பொழுது விடிந்தது, உள்ளமன் கமலம் பூத்தது, பொன்னொழி பொங்கியது எங்கும் தொழுது நிற்கின்றன் செய்பணி எல்லாம் சொல்லுதல் வேண்டும் வள்ளல் சர்க்குருவே. முழுதும் ஆனான் என ஆகம வேத முறைகளால் மொழிகின்ற முன்னவனே, எழுதுதல் அரிய சீர் அருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி அருள்வாயே. துர்க்குண மாயை போய் தொலைந்ததே, ஞானம் தோன்றிட பொன்னொழி தோற்றிய கதிர்தான் சிற்குண வரைமிசை உதயம் செய்தது. மா சித்திகள் அடிபணி செய்திட சூழ்ந்த நன்மார் நன் நற்குண சன்மார்க்க சங்கத்தாரெல்லாம் நன்னினர் தோத்திரம் பண்ணி நிற்கின்றார். எர்குணவளித்த என் அருட்பெருஞ்சோதி என் நன்னமையே பள்ளி எழுந்தருள்வாயே. நிலம் தெளிந்தது கணமழுங்கின சுவன நீடொளி தோன்றிற்று கோடொலிக்கின்ற அலர்ந்தது தாமரை. ஆணவ இருள் போய் ஆணவ இருள் போய் அழிந்தது கழிந்தது மாயை மால் இரவு புலர்ந்தது. தொண்டரோடண்டரும் கூடி போற்றியோ சிவ சிவ போற்றி என்கின்றார். இளங்குரு அளித்த என் அருட்பெருஞ்சோதி என் குருவே பள்ளி எழுந்தருள்வாயே. என் தந்தையே பள்ளி. அடுத்தது என் அம்மையே ஆயாச்சு. இப்ப குருவுக்கு வந்துட்டோம். கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழிதான் கண்டது, கங்குலும் விண்டது, தொண்டர் பல்லாரும் எய்தினர் பாடி நின்று பரவுகின்றார், அன்பு விரவுகின்றாராய் நல்லார்மை ஞானிகள் யோகிகள் பலரும் நன்னினர் சூழ்ந்தனர். புண்ணிய நிதியே எல்லாம் செய்வல்ல என் அருட்பெருஞ்சோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. இப்ப தெய்வம் வந்துடுச்சு. அடுத்தது பதி வரப்போகுது. புன்மாலை இரவெல்லாம் புலர்ந்தது, ஞான பொறுப்பின் மேல் பொற்கதிர் பொழிந்தது, புலவோர் சொன்மாலை தொடுத்தனர் துதித்து நிற்கின்றார். சுத்த சன்மார்க்க சங்கத்தரெல்லாம் மண்மாலை மாலையாய் வந்து சூழ்கின்றார். வானவர் நெருங்கினர் வாழி என்கின்றார். என் மாலை அணிந்த என் அருட்பெருஞ்சோதி என் பதியே பள்ளி எழுந்தருள்வாயே. ஒருமையின் உலகெல்லாம் ஓங்குக எனவே ஊதின சங்கங்கள் ஊதின சங்கம் பெருமைகொள் சமரச சுத்த சன்மார்க்க பெரும்புகள் பேசினர் பெரியவர் சூழ்ந்தார். அருமையும் எளிமையும் ஆகி அன்றாகி அம்பலத்தே சித்தியாடல் செய்வதியே இருமையும் அளித்த என் அருட்பெருஞ்சோதி என் அரசே பள்ளி எழுந்தருள்வாயே. சினைப்பள்ளி தாமங்கள் குணர்ந்தர் அடியார் சிவசிவ போற்றி என்று வகை கொள்கின்றார். நினைப்பள்ளி உண்ண தெள் ஆரமுதளிக்கும் நேரமும் இந்நேரம் என்று அறியார் புகன்ற ஆரியர் புகன்றார். இந்நேரம் என்று ஆரியர் புகன்றார். முனைப்பள்ளி பயிற்றாதென்னை கல்வி பயிற்சி முனைப்பள்ளி பயிற்றாதென்னை கல்வி பயிற்சி முழுதும் உணர்வித்து.
உடற்பழுதெல்லாம் தவிர்த்து என்னை பள்ளி எழுப்பிய அருட்பெருஞ்சோதி என் அப்பனே எழுந்தருள்வாயே. மதம் பிடித்தவர் எல்லாம் வாய்ப்புட்டு வந்து நிற்கின்றார். வாய் திறப்பிப்பான் கதம் பிடித்தவரெல்லாம் கடும் பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர். மதம் பிடித்தவர் எல்லாம் வாய் பிடிப்புண்டு வந்து நிற்கின்றனர். வாய் திறப்பிப்பான் கதம் பிடித்தவரெல்லாம் கடும் பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர். உளம்புறுகின்றார். பதம் பிடித்தவரெல்லாம் அம்பல பாட்டே பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார். இதம் பிடித்து என ஆட்கொண்டார் பெருஞ்சோதி என் ஐயனே பள்ளி எழுந்தருள்வாயே. மருளொடு மாயை போய் தொலைந்தது, மதங்கள் வாய் மூடிக்கொண்டன. மலர்ந்தது கமலம் அருளொளி விளங்கிய திருச்சபையும் அலங்கரிக்கின்றனர். துளங்கி வீற்றிருக்க தெருளொடு பொருளும் என் மேல் எனக்களித்து சித்தெல்லாம் செய்திட திருவருள் புரிந்து இருளறுத்து எனையாண்ட அருட்பெருஞ்சோதி என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே. அலங்கரிக்கின்றோம் திருச்சபை அமைதியிலே அமர்ந்து அருட்ஜோதி கொண்டு சிறியோமை வளம்பெறும் இரவாத வாழ்வில் வைத்திடவே வாழ்த்துகின்றோம். முன்னர் வணங்கி நிற்கின்றோம். விளங்கிய இருளெல்லாம் விளங்கிய இது விளங்கிய இருளெல்லாம் விடிந்தது. பொழுது விரைந்தெமக்கு அருளுதல் வேண்டும் இத்தருணம் இளங்குனர் தருணம் எம் அருட்பெருஞ்சோதி எம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெருஞ்சோதி அட்டகம். அருட்பெருவெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தியன் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதியன் அரசே. குளவு பேரண்ட பகுதி ஓர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பல்பொருத்திரளும் விலகுறாத அகத்தும் புறத்தும் மேலிடத்தும் மெய்யறிவானந்தம் விளங்க அழகுறாது ஒழியாத அதுவதில் விளங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. கண்முதல் பொறியால் மனமுதல் கரண கருவினால் பகுதியின் கருவால் என் முதல் புருட தரத்தினால் பரத்தால் இசைக்கும் ஓர் பரம்பர உணவால் வெண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதன உணர்ந்தோர் அன்முதல் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. நசைத்த மேனிலை ஈதன உணர்ந்தாங்கே நன்னியும் கண்ணுராதந்தோ திசைத்த மறைகள் உயங்கின மயங்கி திரும்பின திசைத்த மாமறைகள் உயங்கின மயங்கி திரும்பின இனி அதன் இயலை இசைத்தல் எங்கனமோ ஐயகோ திருதும் இசைத்திடுவோம் என நாவை அசைத்திடற்கு அரிதென்று உணர்ந்தோர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி அரசே. சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராஜ்யமோ நித்தநாதாந்த நிலை அனுபவ முடிவோ நிகழ்பிற முடிவின் மேல் முடிவோ புத்தமுதனிய சமரச சத்ததுவோ பொருளியல் அறிந்திலோம். எனவே அத்தகை உணர்ந்தோர் உணர்ந்து உரைத்து உரைத்தேத்தும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. ஏகமோ அன்றி அநேகமோ என்றும் இயற்கையோ செயற்கையோ சித்தோ தேகமோ பொதுவோ சிறப்பதோ பெண்ணோ திகழ்ந்திடுமானதோ அதுவோ யோகமோ பிரிவோ ஒளியதோ வெளியோ உரைப்பது ஏற்றோ என உணர்ந்தோர் அகமோடு உரைத்து வழுத்த நின்றும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. தத்துவம் அனைத்தும் தான் தனி கடந்தோம் தத்துவாதீத மேல் நிலையில் சித்தியல் முழுதும் தெரிந்தனோம் அவை மேல் சிவநிலை தெரிந்திட சென்றோம். ஒத்த நிலை கண் யாமும் எம் உணர்வும் ஒத்த அந்நிலை கண் யாமும் எம் உணர்வும் ஒருங்குற கலைந்து போயினம் என்று அத்தகை உணர்ந்தோர் வழுத்த நின்றோங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இது அது என உரைப்பதரிதாய் தங்கும் ஓர் இயற்கை அனுபவத்தை தந்து எனை தன்மயமாக்கி பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய் புத்தமுதருத்தி உள்ளத்தே அங்கையில் கனி போன்று அமர்ந்தருள் புரிந்த அருட்பெருஞ்சோதி என் அரசே. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இப்ப இப்ப ஏன் இந்த பாடல்கள் எல்லாம் படிச்சேன்னா, ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் இரண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் நம்ம இறை சிந்தனையோட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நான் தொடங்கியதுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் மாவது ஒரு இறை சிந்தனையோட இருந்திருக்கேன். இது மாதிரி எல்லாரும் முயற்சி செஞ்சு ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு இது மாதிரி மூச்சு விடாம நம்ம வேற சிந்தனை வராம தொடர்ந்து இந்த பாடல்களை ஆறாம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, உரைநடை பகுதி எதையோ ஒன்றை மனசுல நீங்க இருத்திக்கிட்டு இருந்தால் அடைய வேண்டியது அடலாம்னு மகாதேவ மகா பேருபதேசத்தில் உரைத்திருக்கிறது. பேருபதேசத்தில் உரைத்திருக்கிறது. எல்லாரும் உணர்ந்தும் இருக்கிறோம், யாரும் முயர்வதில்லை. அந்த முயற்சியின் ஒரு முத முயற்சியின் ஒரு தொடக்கமாகத்தான் இந்த என்னுடைய இந்த செயல்கள் அமைந்தன. அகவல் படிக்கவில்லை என்ற குரல் தீர்ந்தது. பள்ளி எழுச்சி பாடியாச்சு, அகவல் படித்தாச்சு, அட்டகம் படிச்சாச்சு. எல்லோரும் எல்லாம் ஒரு பெரிய மன நிறைவில் இருக்கிறோம், களிப்போடு இருப்போம்.
எ- எல்லாம் அல்- வ- வள்ளல் பெருமான்ட்ட வந்துட்டா நமக்கு ஒண்ணுமே இல்லை. அவரை வேண்டிக்கிட்டா போதும், அவர் என்னத்தையும் நமக்கு வழி சொ- சொல்லிடுவார். மனசுல ஒளி ரைட், இது இது கொஞ்சம் டிலமாவில் இருக்கு, என்னடா இதை செய்யலாம். மதில் மேல் பூனையா இருந்தா அவர் உடனே சொல்லிடுவாரு, no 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 this one that choose that அப்படின்னுடுவாரு. அது மாதிரி நம்ம உடனே அந்த அறிவாற்றல் வந்து நமக்கு தானா ஒரு நம்ம அவரு அவரு வசமா நம்ம ஆயிட்டோம்னா நம்ம வந்து உலகம் வந்து நம்ம சொன்னதை கேட்கும். அதாவது அவரே சொல்றாரு, எல்லாம் மும்மூர்த்திகளும் ஏவல் செய்ய எனக்கு வந்து கால் பிடிச்சு விட அப்படி ஒரு பெரிய நிலையை நான் அடைஞ்சேன்னு சொல்றாரு. அடுத்த போன வாட்டியே இந்த அருள் விளக்க மாலை, போன வாட்டியே அந்த புத்தகத்தை எடுத்துட்டு வந்தேன். இந்த எடுத்துட்டு வந்தேன்னா அருள் விளக்க மாலையில அதுல எல்லாத்தையும் அவர் அடிச்சு, நான் அதாவது அஹ், வேதம் ஆகமம் இப்படின்னு சொல்றாங்களே, வேதம் ஆகமம் என்று வீண்வாதம் ஆடுகிறீர், உண்மை தோன்ற உரைக்கவில்லை, என்ன பயனோ முடிச்சிடுறாரு அதோட. அப்புறம் ராமாயணம் மகாபாரதம், இயல் வேத ஆகம புராணங்கள் இந்திர ஜாலங்கள் அடைய உரைப்பார், வயல் நூல் மத்திரமே ஜாலம் என்பார், மகனே நூல் அனைத்தும் தாளம் செயலினத்தம் அருளொளியால் காண்ற திருமுறம் பற்றிய தேசியம் அருள் விளக்க மாலையில வர்றப்படு. அடுத்தது புத்தர் அருகர் அவங்களெல்லாம் அடிச்சு நொறுக்கிடுவாரு. அருகர் புத்தர் வான்முகத்தே சிறிது தேன்வின் தே- தேன் குடித்த சிறுபுள்ளை கூட்டம் என தெரிந்தேன் அப்படின்னு கடைசி தள்ளு. அப்புறம் நாதாந்த பதிகள் பல கோடி நி- வேதாந்த, அப்புறம் பார்த்தாலும் படித்தாலும் பக்கம் நின்று கேட்டாலும் ஊர்த்தாலும் கட்டி அணைத்தாலும் அத்தனைக்கும் தித்திக்கும் கரும்பே அப்படி ஒவ்வொரு அந்த அருள அந்த அருள் விளக்க மாலையை வந்து நான் பட்ஸ் வாங்கி வச்சிருக்கேன். காதுல போட்டுட்டு செல்ல ஆன் பண்ணிட்டு ஒரு பையில தொங்க விட்டுக்கிட்டு நான் வெறும் வாக்கிங் போகும்போது டெய்லியும் கேட்டு, கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பொருளும் களிப்பே, காணார்க்கும் கண்டார்க்கும் கல்லளிக்கும் கண்ணே, வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரமளிக்கும் வரமே, நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடு நின்ற நடுவே, எல்லாருக்கும் நலம் புரியும் நலவே, என் நலம் அழிந்தருளே, என் மாலையும் அணிந்தருளே அணிந்தருளே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாடலும் மாட அன்பு மாலை, அருள் விளக்க மாலை, பிரகாச மாலை, தெய்வமணி மாலை, இத்தனை மாலையை கொடுத்துருக்காங்க. எந்த மாலையும் நம்ம போட்டுக்காம இருக்கோம். இந்த மாலைகள்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம போடுவோம். ஆஹ் அரை மணி நேரம் கடந்து விட்டேன். அதனால திரு- அருள் வழங்கிய இதை வந்து அடுத்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். நாமே ஒளி வாங்கி கிடைத்து விட்டது என்று வாய்ப்பை பயன்படுத்தக்கூடாது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. துருவ நட்சத்திரங்களின் பேரருளும் பேரொளியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் உங்கள் அனைவர் உடல் முழுவதும் படர்ந்து, இரத்த நாளங்கள் முழுவதும் படர்ந்து, இரத்தத்தில் உள்ள ஜீவ அணுக்கள் துருவ நட்சத்திரங்களின் பேரருளையும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி ம- மனநிறைவு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. விடைபெறுகிறேன். அருட்பெருஞ்சோதி.